தமிழர் கலை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிலம்பத்தில் பார்க்க இருக்கிறது ஒண்டிப்பாடம். ஒண்டிப்பாடம் கால் பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பு இல்லாமல் சிலம்பம் பயிற்சிக்கு வரும்பொழுது முதல் முறையாக நம்ம செய்யும்போது கம்பு இல்லாமல் சில கால் பயிற்சிகள், கைப்பயிற்சிகள் எல்லாமே செய்வோம். இதை வந்து தரைப்பாடங்கள்னு சொல்லலாம், மெய்ப்பயிற்சிகள்னு சொல்லலாம், கால்மானம் சொல்லலாம், கால் பயிற்சிகள்னு சொல்லலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அந்த கால் பயிற்சியில் முதல் பாடம் பார்க்க போகிறோம். முதல் பாடம் ஒண்டி பாடம். முதல்ல ஒண்டி நிலையில நின்று செய்கிறோம். ஒண்டி நிலைன்னா முதல்ல காலை வந்து இடது காலை முன்னாடி வச்சு இப்படி எல் வடிவத்தில் இப்படி இருக்கணும். கால் வந்து நேராக பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த கால் வந்து இப்படி தூக்கவோ மடங்கவோ கூடாது. இந்த கால் வந்து நேராக இருக்கணும். இப்போது பயிற்சி செய்ய போகிறோம். ஒன்று, நல்லா காலை காலை ஏற்றி மடக்கி ஏற்றி காலை நேராக வைக்கணும். இந்த பின்னாடி காலுக்கு நேராக வைக்கணும். மறுபடியும் இந்த காலை ஏற்றி நல்லா இப்படி நேராக வைக்கணும், நேராக பார்க்கணும். மறுபடியும் அதே போல் காலை ஏற்றி இறங்கணும், மறுபடி காலை ஏற்றி இறங்கணும். இதே போலவே தொடர்ந்து பயிற்சி செய்யணும். நல்லா வேகமாக பயிற்சி செய்யணும். இது போல் பயிற்சி செய்யணும். நீங்கள் செய்யுங்க. இது போல் பயிற்சி செய்யணும். உங்களுக்கு இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இன்னும் நாங்கள் நேரம் நேரக்குறைவின் காரணமாக ஒரு ரெண்டு ஸ்டெப் மட்டும் ஏறி இறங்கி காமிச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து இன்னும் நிறைய ஒரு ஆறு முறை ஏறி ஆறு முறை இறங்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு நீண்ட பயிற்சியாக வந்து இதை செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. இது தொடர்ந்து செஞ்சுட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் மேலும் அடுத்தடுத்த காணொளிகளில் சிலம்பம் கற்றுக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத நிறைய பாடங்கள் எல்லாம் போட இருக்கிறோம். பார்த்து கற்றுக்கோங்க, பயிற்சி எடுங்க. நன்றி, வணக்கம்.